டிசம்பர் 3, 1984 என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி விபத்து இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. 3000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. அது இல்லாமல் அதோட பாதிப்பு இன்ன வரைக்கும் போபால் சிட்டியில் அப்படியே இருக்குது. இந்த விஷவாயு கசிவுக்கு அப்புறம் இன்றைய போபால் எப்படி இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய், வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ அந்த நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போபாலை பொறுத்த வரைக்கும் போபாலை the city of lakes, ஏரிகளின் நகரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சிட்டியை சுற்றியே ரெண்டு பெரிய ஏரியால் சூழப்பட்டிருக்கு. ஒன்னோட பேர் படா தலாப், இன்னொன்று பேர் சோட்டா தலாப். அப்படின்னா பெரிய ஏரி, சின்ன ஏரி அப்படின்னு தான் அர்த்தம். அந்த ஏரிக்கு நடுவில் இவரோட சிலை இருக்குது. இவர் வேறு யாரும் இல்லை, ராஜா போஜ். அவர் தான் போபால் ஆண்ட மன்னர். அதனால் இவருடைய ஸ்டாச்சு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது போபாலில். சிட்டிக்கு நடுவில் இந்த ஏரி அமைஞ்சிருக்கனால இங்கே பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதனால் அதுக்கு நடுவில் கம்பீரமாக தோற்றமளிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஏரி வந்து ரொம்ப பெருசு. அதனால் இது பார்க்குறதுக்கு கடல் மாதிரி இருக்கும். அதனால் இதை பார்க்குறதுக்கு கடலோர நகரம் மாதிரி தான் இருக்கும். இந்த ஏரியில் வந்து குளிக்கிறதுக்கு வந்து யாருக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ஏரியில் வந்து முதலைகள் அதிகமாக இருக்கனால. இந்த ஏரியை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நாலா சைடுமே வேலி அமைச்சிருப்பாங்க. நம்ம மத்திய பிரதேசத்தை பார்த்தாலே தெரியும், காடுகள் வந்து அதிகம் கொண்ட மாநிலம் தான் அந்த மாநிலம். அதனால் பார்க்குறதுக்கு போபால் சிட்டியுமே விதிவிலக்கு இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப பச்சை பசேல்னு தான் இருக்கும். அதே மாதிரி போபால் சிட்டி இந்தியாவுடைய மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏரிகளும் சிட்டியோட நடு பக்கத்தில் சென்டரில் இருக்கிறனால இந்த சிட்டியை வந்து கொஞ்சம் விரித்து காமிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிட்டியை வந்து கொஞ்சம் பெரிய சிட்டி மாதிரி காமிக்கும். ஏன்னா இந்த ஏரிகளை தாண்டி தான் போகணும், ஏரிகளை தாண்டி தான் வரணும். அதனால் இந்த போபால் நகரம் இந்தியாவுடைய மையப்பகுதியில் அமைஞ்சிருந்தாலும் இதுக்குன்னு நிறைய பெருமைகள் இன்னுமே இருக்குது. குறிப்பாக போபால் நகரத்தில் கவனிக்கக்கூடிய விஷயந்தான் இதுன்னு சொல்லலாம். அவங்க காற்று மாசுபடுறதை தடுக்கிறதுக்காகவே தனியாக அந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. சுற்றுலா பயணிகளோ அல்லது இங்கே உள்ள லோக்கலிஸ்ட்டோ யாராவது போபாலை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி மோட்டார் ஸ்கூட்டர், அதாவது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை ரொம்பவே ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதற்குன்னு தனியாக ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அந்த ஆப் மூலமாக நம்ம அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை இயக்கலாம். அந்த ஆப்பில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அந்த QRல ஸ்கேன் பண்ணாலே போதும், அதுவே ஆக்டிவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு சுற்றலாம். இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். இதுக்கு எந்த லைசன்ஸும் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இதோட ஸ்பீட் லிமிட்டேஷன் எல்லாமே இருக்குது. இதே மாதிரி சைக்கிளுமே இருக்குது. போபால் அப்படின்னாலே விஷவாயு தாக்குதல் அந்த இதான் ஞாபகத்துக்கு வரும். அது அப்படியே எதிர்மறையான ஊர் தான் போபால். போபால் வந்து ரொம்பவே அழகான நகரம். அது இல்லாமல் பொல்யூஷன் ஃப்ரீ, மாசு இல்லாத நகரம்னே சொல்லலாம். அதாவது பருவமழைகள் தவறாது பெஞ்சிட்ருக்கும். அப்படிப்பட்ட ஊர் தான் போபால். எந்த வருஷமுமே பருவமழைகள் பொய்க்காது இந்த ஊரில். இந்த போபாலில் இருக்கிற மெயின் என்னென்னா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அது இல்லாமல் ஃபாரஸ்ட்டுக்குன்னு தனியாக யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பல பெருமைகளை கொண்ட ஊர் தான் போபால். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மாதிரி இந்தியாவுடைய மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கனால ஆல் இண்டியா ஃபுட் இங்கே அவைலபிளாக இருக்கும். அதாவது எல்லா மாநில ஃபுட்டுமே இங்கே அவைலபிளாக இருக்கும். குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியர், இண்டூர், அதுக்கப்புறம் போபால், இந்த எல்லா பெரிய பெரிய சிட்டிலையுமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து அதிகமான ஃபேமஸாக இருக்கும். ஏன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்னாலே பேர் போன இடம் இண்டூர், போபால், இந்த இதான் ஞாபகத்துக்கு வரும் இந்தியாவிலேயே. இந்த போபாலை பொறுத்தோட இன்னொரு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னா ரொம்பவே க்ளீனாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்வச் பாரத் அபியான் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே வருஷம் வருஷம் எந்த சிட்டி ரொம்ப தூய்மையான சிட்டி அப்படிங்கிற லிஸ்ட் வெளியிடுவாங்க. அதில் மொதல் 10 இடத்துல எப்படியாவது இந்த இடம் பிடிச்சிருக்கும். அது இல்லாமல் குறிப்பாக இண்டூர் அப்படிங்கிற மத்திய பிரதேச ஒரு சிட்டி வந்து மொதல் 2க்குள்ளே எப்படியாவது வந்துடும். இந்த வருஷம் வரைக்கும் இதான் ஃபஸ்ட்டில் எனக்கு. இந்த ஊரை பார்க்குறதுக்கு ஏதோ 40 வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்த மாதிரியாக இருக்குது. பார்க்குறது ஏதோ வெல் டெவலப்மெண்ட், அது இல்லாமல் வெல் ஆர்கனைஸ்டு ஒரு ஊராக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஊரில் வசிக்கிற மக்கள் தாங்களை போபாலி அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. எப்படி நம்ம ஊரில் நான் திருநெல்வேலிக்காரன், நான் தூத்துக்குடிக்காரன் பெருமையாக சொல்கிறோமோ, அதே மாதிரி போபாலில் வசிக்கிற மக்கள் வந்து தாங்களே தாங்க பெருமையாக போபாலி அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. நாங்கள் இந்த ஊரில் சுற்றினது ஃபுல்லாகவே ஆட்டோவில் மட்டும்தான் சுற்றினோம். எல்பிஜி ஆட்டோவில் ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருந்தது. 360 டிகிரி நம்ம சுற்றி சுற்றி சுற்றலாம். அது இல்லாமல் அந்த ஆட்டோ டிரைவர் நமக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆட்டோ டிரைவருக்கு தெரியாத இடமே கிடையாது. அதனால் ஒவ்வொரு இடத்துக்குமே இன்னும் ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு டெஸ்டினேஷன் போகும்போதும் சரி, அது இல்லாமல் எந்தெந்த இடத்துல தெருவுக்குள்ளே பூந்து போனாலும் சரி, நல்ல நல்ல ஃபுட்டு இருக்கிற இடத்துலையும் சரி, ஆட்டோக்காரனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஆட்டோ வந்து ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எங்களுக்கு அமைஞ்சது. நீங்களும் வெளியூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டோவில் சுற்ற ப்ரிஃபர் பண்ணுங்கள். அது ரொம்பவே சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். இங்கே நம்ம டூரிஸ்ட் வந்து சுற்றுலா வந்து சுற்றி பார்க்குறதுக்குன்னு சொல்லி நிறைய இடம் இருக்குது. உண்மையாகவே 2 நாள் கூட கம்மியாயிரும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இங்கே போபாலை சுற்றி 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு சுற்றி பழைய நல்ல நல்ல ஃபாரஸ்ட் இருக்குது. அதில் பழைய பழைய ஃபோர்ட் அதிகமாக இருக்குது. அதையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 நாள் வரைக்கும் தேவைப்படும். இப்போ நம்ம பார்க்குறது தான் போபாலோடைய இன்னொரு பெருமைன்னு சொல்லலாம், Rani Kamlapati railway station. Railway station தானே, இதில் என்ன பெருமை அப்படின்னு நினைக்கிங்களா? இதுதான் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ப்ரைவேட் ரயில்வே ஸ்டேஷன். இதில் உள்ள லக்ஸரி இந்தியாவில் எந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயுமே இருக்காதுன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற ஃபெசிலிட்டி வந்து வேறு எந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயுமே இருக்காது. குறிப்பாக இதில் இருக்கிறது உள்ளே போனோன்னு பார்த்தா ஏதோ ஒரு பெரிய மால்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஃபீல் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு ஏர்போர்ட் ஃபீலு கொடுக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அதுன்னு சொல்லுவேன். இந்த சிட்டிலேருந்து நம்ம கற்றுக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே உள்ள பேனர் எல்லாமே வச்சுருந்தாலும் ரோட்லேயே அங்கங்கேயே வச்சுருக்க மாட்டாங்க. வெல் ஆர்கனைஸ்டாக நாலா பக்கமும் நல்ல கம்பியால் கட்டி இந்த மாதிரி பாதுகாப்பான இடத்துல மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அது உண்மையாகவே ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்தது. இது எல்லா சிட்டியுமே இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். 40 வருஷம் கழித்து ஒரு சிட்டி எவ்வளவு டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டான ஒரு சிட்டி தான் போபால் சிட்டி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. அடுத்து நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Thank you for வாட்சிங்.